வணக்கம். செல்வகுமாரின் வடகிழக்கு பருவமழை குறித்த ஆய்வறிக்கையின் நினைவூட்டலும் மேலும் மெருகூட்டலும். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 13 சனிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. ஏற்கனவே நம்முடைய வடகிழக்கு பருவமழை அறிக்கை கடந்த 2024 ஜனவரி 26, 2025 ஜனவரி 26 பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சுமார் 9 மாதங்களுக்கு முன்பு பதிவு செய்யப்பட்ட நீண்டகால அறிக்கைப்படிதான் கோடை மழையும் கோடை வெப்பமும் கோடை வானிலை அமைந்தது. அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழையும் கோடை மழையில் என்ன சொல்லியிருந்தோம் நினைவூட்டலுக்காக. காரணம், வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை அறிக்கை துல்லியமாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு இதை பதிவு செய்கிறேன். கோடையில் என்ன சொல்லியிருந்தோம்? 110 111 போகாது இந்த ஆண்டு ஃபாரன்ஹீட்டில் 105 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேல வெப்பம் ஏறாது. கோடையில் மழை இருக்கிறது. கோடையில அதாவது அக்னி நட்சத்திர காலத்துல மழை இருக்கு. முன்கூட்டியே தொடங்க போகுது தென்மேற்கு பருவமழை. முன்கூட்டியே நிரம்ப போகிறது அணைகள். அப்போ ஆகஸ்டிலே, வழக்கமாக ஆகஸ்டில் தான் கர்நாடக அணை நிரம்பும். ஆனால் இந்த ஆண்டு ஜூனிலேயே நிரம்பும். தமிழ்நாட்டில் மேட்டூர் அணை ஜூனிலேயே நிரம்பும். முன்கூட்டியே மேட்டூர் அணை திறக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படியே சரியான நாளில் திறந்தாலும் நிரம்பும் நேரத்தில் அவசரப்படியாகவும் பாசனத்திற்கும் திறக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்றெல்லாம் அறிக்கை கொடுத்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து ஆடிக்காற்று பெரிதாக இருக்காது. ஆடியில தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருக்கும், வெப்பச்சலன இடிமழை பொழிவு இருக்கும். ஆனால் செப்டம்பரிலே முதல் வாரம் மழை பெரிதாக இருக்காது, இரண்டாவது வாரம் 8ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும் என்றோம். தற்பொழுது தீவிரமடைந்து பொழிந்து வருகிற நிலையில மீண்டும் 12ஆம் தேதி உருவாக போகிற நிகழ்வு காரணமாக ஆந்திர பிரதேச தெலுங்கானாவில் அதிக மழைப்பொழிவை கொடுத்து பிறகு அந்த நிகழ்வு கடந்த பிறகு மீண்டும் மழைப்பொழிவு இடைவெளிக்கு பிறகு தொடங்கும் என்று அறிவித்திருக்கிறோம். அதன் அடிப்படையில வரக்கூடிய நாட்களிலே மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கி தீவிரமடைய போகிறது. நேற்றைக்கு கூட அதாவது கடலூர், புதுச்சேரி மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களை மையமாக வைத்து மழை இருக்கும் என்றும் அப்படித்தான் கொட்டி இருக்கிறது. இன்றைக்கும் அந்த மழைப்பொழிவு சென்னை திருவள்ளூருக்கு இருக்கும், மதுரை மற்றும் திண்டுக்கல் இடைப்பட்ட பகுதியில் இருக்கும் என்று சொல்லி இருக்கிறோம். நாளை தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டி, அதாவது 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இருக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். 15ஆம் தேதி நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் இருக்கும் என்று சொல்லி இருக்கிறோம். 16ஆம் தேதி ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு இருக்கும் என்றும், 16ஆம் தேதியை விட 17ஆம் தேதி கூடுதல் பரப்பில் மழை இருக்கும் என்றும், 17ஆம் தேதி கனமழை வாய்ப்பு பல மாவட்டங்களுக்கு இருக்கிறது என்பதையும், 18ஆம் தேதி 19ஆம் தேதி 20ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவை பெரும்பாலான மாவட்டங்களில் கொடுக்க போகிறது என்றும் அறிவித்திருக்கிறோம். இதனைத் தொடர்ந்து இந்த மாத இறுதி நிகழ்வு சற்று வடக்கு வைத்து நகர்ந்தாலும் மழைப்பொழிவு இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்த மழைப்பொழிவு இந்த மாத இறுதி வாரத்தில் இருக்கும் என்று சொல்லி இருக்கிறோம். அது முடிந்ததும் அக்டோபர் 15 தேதிகளுக்கு 2 நிகழ்வு காத்திருக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்வு வங்கக்கடலை வரவேற்கிறது. அது தெற்கு ஆந்திர வழியாக தெலுங்கானா வழியாக அது கடக்க இருக்கிறது என்பதையும் நாம் தெரிவித்திருக்கிறோம். இந்த நிலையில தென்மேற்கு பருவமழை புள்ளி விவரம் செப்டம்பர் 30 நிறைவடைந்தாலும் அக்டோபர் 1 15 வரை தென்மேற்கு பருவமழை இறுதிக்கட்ட தீவிரத்தில் இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. இடைவெளியும் இருக்கும், பெரிய இடைவெளி இருக்காது. இடைவெளி மாலை இரவு மழைப்பொழிவு மதிய மாலை இரவு மழைப்பொழிவாக மாறிவிடும். காலை மட்டும் இடைவெளி இருக்கும், மதியமே மழைப்பொழிவை தொடக்க வாய்ப்பு இருக்கிறது அக்டோபர் மழையில. ஆகவே அக்டோபர் மழை இப்படி இருக்க, வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18 தொடங்கி ஜனவரி 26 2026 ஜனவரி 26 வரை தொடர இருக்கிறது. இந்த ஆண்டு ஏற்கனவே நாம சொல்லியிருக்கிறோம். நீண்ட கால அறிக்கையில என்ன சொல்லியிருந்தோம்? லானினா அமைப்பு தான் இந்த ஆண்டுன்னு சொல்லியிருந்தோம். எதை வைத்து சொன்னோம்? கடலிலே வெப்ப நீரோட்டம் அமெரிக்க பக்கத்தில் இருந்து ஆசிய பக்கத்துக்கு கடத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னோம். அமெரிக்க பக்கம் வெப்பநிலை 30 டிகிரியாக ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருந்தாலும் ஆசிய பக்கம் பரவலாகவே 29-30 டிகிரி இருக்கிறது. ஆனால் அந்த உயரக்கூடிய வெப்பத்தை கடத்தி கொண்டு ஆசிய பக்கம் வருகிறது. அதாவது பசிபிக் பெருங்கடலோட மேற்கு பக்கம் வெப்பம் உயர்ந்து கிழக்கு பக்கம் வெப்பம் உயர்ந்திருந்தாலும் பெரிய அளவிலே வெப்பம் உயரவில்லை. அதை கடத்தும் விதமாக நீரோட்டம் இருக்கிறது. ஆகவே இந்த ஆண்டு லானினா தான் தொடரும் என்று சொல்லியிருந்தோம். இன்றைய தேதியிலையும் அது லானினாவை நோக்கித்தான், லானினாவின் வலுவான லானினாவை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக ஆசிய பக்கம் வெப்பம் உயர்ந்தால் லானினா என்று உங்களுக்கெல்லாம் கடந்த பல ஆண்டுகளாகவே லானினா எல்னினோ குறித்து உங்களுக்கு தனித்தனியான அறிக்கைகளை வானிலை அறிவியலிலே விளக்கி இருக்கிறோம் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த ஆண்டு லானினா அமைப்பு இருக்க, தென் சீன கடல் வெப்பம் அதிகரித்திருக்க, தாய்லாந்து வளைகுடா வெப்பம் அதிகரித்திருக்க, வங்கக்கடலிலே வலுவான நீரோட்டங்கள் ஏற்கனவே உருவாக தொடங்கியது.
அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலின் அரபிக்கடலுக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய வெப்பத்தை விட வங்கக்கடலுக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய வெப்பம் கடுமையாக உயர்ந்திருக்கிறது. காரணம், வலிமையான நீரோட்டம் சோமாலிய கடற்பகுதியிலிருந்து சுமத்ரா கடற்பகுதி நோக்கி கடத்தி கொண்டு வருகிறது. வங்கக்கடல் முழுவதுமே வலிமையான கடல் வெப்ப நீரோட்டம் தீவிரமடைந்திருக்கிறது. பசிபிக் பெருங்கடல் ஆழ்கடலுக்கு நிகரான வெப்ப நீரோட்டம், பசிபிக் பெருங்கடல் இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய வலிமையான நீரோட்டம் போல வங்கக்கடலில் அதை விட கூடுதலான சக்தி கொண்ட நீரோட்டம் தான் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக வெப்பம் கண்டிப்பாக உயர்ந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது 29-30 டிகிரிக்கு ஆங்காங்கே பெரும்பாலும் 29, ஆங்காங்கே 30 டிகிரி செல்சியஸ் வெப்பம், கடல் வெப்பம் இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் அறிக்கையில, பல அறிக்கையில 25.5 டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருந்தாலே நிகழ்வுக்கு போதும். ஆனால் 30 டிகிரியாக உயரப்போகிறது. ஏற்கனவே குறைந்த போதும் சொன்னோம், குறையாது, நீரோட்டம் தீவிரமடைகிறது, குறையாது கூடும் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். அதன் அடிப்படையிலே கூடிவிட்டது. இப்பொழுது இந்த நீரோட்டங்கள் நிகழ்வுகள் உருவானாலும் கடல் வெப்பத்தை குறைக்கும் அளவிற்கு நிச்சயமாக கடல் வெப்பத்தை குறைக்காது. கடல் வெப்பம் வரும், அதாவது நிகழ்வுகள், வலுவான நிகழ்வுகள் வழித்தடத்திலே நீரோட்டத்திலே அமைந்தாலும் நீரோட்டம் குறையும் இடத்துல வெப்பநிலையை உயர்த்தி சமநிலை செய்யும் அளவிற்கு வலுவான நீரோட்டம் இருக்கிற காரணத்தினாலே கடல் வெப்பம் உடனடியாக குறைவதற்கு வாய்ப்பில்லை. 2026 பிப்ரவரி வரை இந்த வெப்பம் தொடரும். அடுத்த ஆண்டுக்கும் சேமித்து வைத்திருக்கும். அதாவது கோடை மழைக்கும் கோடை நிகழ்விற்கும் அடுத்த ஆண்டு 2026 தென்மேற்கு பருவமழைக்கும் வடகிழக்கு பருவமழைக்கும் வெப்பத்தை சேமித்து வைக்கும் அளவிற்குத்தான் இப்பொழுது வங்கக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிறது. நாளுக்கு நாள் உயரக்கூடிய வேகம் எடுக்கக்கூடிய கடல் நீரோட்டம் வெப்பத்தை உயர்த்துவதற்கும், அதாவது வங்கக்கடல் நிகழ்வு வலுவாகி கடந்தாலும் அந்த இடத்தில் உறிஞ்சப்படும் வெப்பத்தை சமன்படுத்தும் வகையில, அதுவும் உடனடியாக சமன்படுத்தும் வகையில அந்த நீரோட்டம் செயல்படும் என்பதனால கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை காலத்துல அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரிசை கட்டும். பசிபிக் பெருங்கடலின் பிலிப்பைன்ஸ் சுற்றுவட்டார கடற்பகுதியில் உருவாகக்கூடிய நிகழ்வுகள் ஒன்றன்பின் ஒன்றாக வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் மற்றும் தாய்லாந்து, மியான்மர் வழியாக வங்கக்கடலுக்கு வரும். பிறகு படிப்படியாக தென்சீன கடற்பகுதி மற்றும் தாய்லாந்து வளைகுடா, மலேசியா, தாய்லாந்து வழியாக வங்கக்கடலுக்கு வரும். இறுதியில அது சிங்கப்பூர், மலேசியா இடைப்பட்ட பகுதி வழியாக வங்கக்கடல் வந்து தீவிரமடைந்து தமிழ்நாட்டிற்கு வரும். ஆகவே தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் தமிழ்நாடு வரவேற்கும். தெற்கு ஆந்திர பிரதேசம் வரக்கூடிய அக்டோபர் நிகழ்வுகளை வரவேற்றாலும் நவம்பர் நிகழ்வை வட தமிழ்நாடு வரவேற்கும். ஆக டிசம்பர் நிகழ்வை, நவம்பர் பிற்பகுதி டிசம்பர் நிகழ்வை வட தமிழ்நாடு டெல்டா மாவட்டங்கள் வரவேற்கும். ஆக இவையெல்லாம் மழை பொழிவு நிகழ்வுகளாக அமையும். காற்று பற்றிய அச்சம் வேண்டவே வேண்டாம். தயவுசெய்து அனைத்தும் மழை நிகழ்வுகள். குறைந்த நேரத்தில் நிறைய மழைப்பொழிவை தரலாம். அதே நேரத்தில் தொடர் மழைப்பொழிவை தரலாம். ஆகவே உள் மாவட்டங்கள் வழி பயணிக்கும் வகையிலே வலிமையான நிகழ்வுகளும் இருக்கு. சிறு நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய அமைப்பையும் கொடுக்க போகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதுல எந்த மாற்றமும் இல்லை. தென்சீன கடற்பகுதியிலிருந்து நிகழ்வு வந்தாலும் வங்கக்கடலில் வலிமை பெறுவதற்கும் சுமத்ரா தீவு அருகே வலிமையான நிகழ்வுகள் உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. காற்று அச்சம் மட்டும் தயவு செய்து வேண்டாம். மழை நிகழ்வுகள் அனைத்தும் மழை நிகழ்வுகள். ஒருவேளை காற்று அச்சுறுத்தும் நிகழ்வுகள் இருந்தாலும் கடந்த 2018 வலுவான நிகழ்வு போல பெரிய அளவில் அச்சுறுத்தல் கொடுக்கும் நிகழ்வாக அமையாது. ஆனால் தொடர்ந்து நீங்கள் வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்க வேண்டும். நிறைய மழைப்பொழிவுகள் காத்திருக்கிறது. மழை நிகழ்வுகள் வரிசை கட்டி வர இருக்கிறது. நிகழ்வுகள் அனைத்துமே நிறைய மழைப்பொழிவை தரும். எல்லா மாவட்டங்களுக்குமே நிகழ்வு இருக்கிறது. இறுதியில டிசம்பர் ஜனவரியில இலங்கை கடந்து தென் மாவட்டங்கள் மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிக்கும் வருவதற்கு நிகழ்வுகள் காத்திருக்கிறது. பிப்ரவரியிலே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மாலத்தீவை ஒட்டி பயணிக்கும் நிகழ்வுகள் இருக்கிறது. ஆகவே இந்த ஆண்டு ஜனவரி 26 வரை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு மழை இருக்கு. ஜனவரி 26க்கு பிறகு பிப்ரவரியிலையும் இலங்கை மற்றும் மாலத்தீவு உள்ளிட்ட பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய வானிலை அமைப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து அறுவடை, விதைப்பு அனைத்து பணிகளுக்குமே வானிலையுடன் இணைந்திருந்து விவசாயம் செய்வது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. வரக்கூடிய அறுவடையையும் அடுத்து வரக்கூடிய, அதாவது சம்பா, தாளடி போன்ற விவசாயங்களுக்கு எந்த பயிரை பயிரிடலாம், எந்த மாதிரியான பயிர் வகைகளை பயிரிடலாம் என்பதையெல்லாம் திட்டமிட்டு மழைப்பொழிவு நிறைய இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டால் அதில் அறுவடை செய்வது என்பது இடைவெளி பெரிதாக இருக்காது. அதனால அதிகமான மழைப்பொழிவு, சராசரிக்கு அதிகமான மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களுக்கு இருக்கிறது. உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தெற்கு கர்நாடகாவிற்கும் தெற்கு ஆந்திர பிரதேசத்திற்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பைத்தான் இந்த ஆண்டு ஏற்படும். டிசம்பர் எல்லாம் இதெல்லாம் சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே. டிசம்பரிலே நிறைய பனிப்பொழிவும் இருக்கும். பனிப்பொழிவு கடல் நீராவி அதிகம் வந்து கரையேறும் என்பதனால அந்த பனியும் தேவைப்படும் மழையாக மாற்றுவதற்கு.
பனிப்பொழிவு இருந்தாலும் அது மழைப்பொழிவை கொடுக்கும். பனி வந்து மழையை தடுக்கும். பனி வந்து விட்டது, இனிமேல் மழை இருக்காது என்று மட்டும் எப்பொழுதும் நினைத்து விட வேண்டாம். பனிப்பொழிவு மழைக்கு சாதகமாக அமையும் என்பதைத்தான் இந்த அறிக்கையில சமர்ப்பிக்கிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.